லைவ் வாங்க.
என்னோட புது குக்கிங்
லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
என்னோட புது பர்சனல் கிளைமேட் கண்ட்ரோல். என்னோட புது மியூசிக் காகுல்ஸ் வாங்கட்டுமா? என்னோட புது ரெயின் ப்ரொடெக்டர் வாங்கட்டுமா? என்னோட புது வண்டி அஃபோர்டபுளுக்கு இதுவும் வைக்கலாம். கிளைமேட் கண்ட்ரோல் இருக்கு, மியூசிக்கும். சேவிங்ஸ் பத்தி நான் இது எனக்கு
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.
முதல்ல சேவ் பண்ணு.
என் உறவினரே வாங்க.
மேலே தான் வலிக்கிட போறியா இல்ல வலியோட வேலையை போட போறியா? புதிய இந்த வலி வெளியிலிருந்து இல்ல, உள்ளே உள்ள பலவீனமான எலும்புகளாலே ஏற்படுது. அதனாலதான் புதிய ஹார்லிக்ஸ் விட்டமின் டி மற்றும் கால்சியமுடன் இது எலும்புகளை வலுவாக்கும் ஆறு மாதங்களில்.
வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.
நியூ சாரிடா உடன்
சவுண்டு வ
ஐயோ என்ன பண்றீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. வாங்க வாங்க உறவினரே வாங்க, லைவ் வாங்க.
அருள்மிகு குன்றத்து காளியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு நடக்க இருக்கும் ஆனந்த இறுதிப் போட்டி இப்போது ஆரம்பமாக போகிறது. இறுதிப் போட்டிக்கு தேர்வான மூன்று ஜோடிகளில் முதலாவதாக ஆடப்போகும் ஜோடி
Hi hi hi. Live வாங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. லைவ் வாங்க உறவினரே, வாங்க லைவ் வாங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஹாய் ஹாய், இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என் உறவினரே வாங்க வாங்க லைவ் வாங்க, லைக் போட்டுருக்கீங்க, thanks. சாப்பிட்டீங்களா? தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் போடுங்க. என் வீடியோலாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என் வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Thanks. Hi hi. தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் போட்டால் தான் பிடிக்கும், சரிங்களா? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவ் வாங்க
அடுத்ததாக ஆடவிருக்கும் ஜோடி சென்னையிலிருந்து வந்திருக்கும் சூர்யா தங்கவேல்.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க லைவ் வாங்க. வாங்க என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க. எப்படி இருக்கீங்க? என் வீடியோலாம் பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? எது எப்படி இருக்கு என்ன லைவ்ல வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க லைவ்ல வாங்க. Hi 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 hi. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? லைக் போடுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. Hi hi hi. Like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் பேர்கள். லைக் போடவே இல்லை நீங்கள், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலு உங்கள் பேர் என்ன தமிழில் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. எப்படி இருக்கீங்க? என் வீடியோலாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் போடவே இல்லை, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடவே மாட்டேங்கிறீங்க, லைக் போடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, லைவ் வாங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க
அப்படி நான் சொல்றதெல்லாம் நல்லதுக்காக நீங்க தெரிஞ்சுக்கோங்க. என்னை நீங்க உங்க அம்மாவா நினைக்கிறீங்க.
அது எனக்கு ஒரு சந்தோஷம். அதை புரிஞ்சுக்காதவங்களுக்கு என் கண்ணு போகும். நீங்க தப்பாதான் நினைக்கிறேன். அவங்க எல்லாரும் இதை சொல்றீங்க.
Hi hi hi. Like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, ஒரு லைக் போடுங்க,
எப்படி லைஃப்
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. என் உறவினரே வாங்க வாங்க, லைவ் வாங்க.
என்ன பிரச்சனை நீங்க அதை மறக்கவும் மறக்கலாம்.
மூணு பேர் வந்திருக்கீங்க, ஒருத்தங்க தான் போட்டிருக்காங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க
ஒரு ஒருத்தரையும் வந்து சொல்லுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் தைரியமா என்கிட்ட சொல்லுங்க. உங்க பொண்ணு எப்படி கிட்ட சொல்லுங்க. எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும். ஒருவேளை உங்க லைஃப்ல இருக்கிறவங்க
ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க,
நான் பேசுறது
லைக் போடுங்க.
சொல்லுங்க.
லைக் போடக்கூடாதுங்கிற ஒரு முடிவில் இருக்கீங்க அப்படிதானே? லைக் போடுங்க, வாங்க வாங்க,
நான் கேள்விப்பட்டது நீங்க என்ன மாதிரின்னு சொல்றேன்னு நீங்க நினைக்கிறீங்க.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க,
ஒரு அம்மா கிட்ட கூட புரிஞ்சுக்க கூடாத விஷயம் நீங்க மனு என்கிட்ட தெரிஞ்சுக்க.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க.
நான் உங்களுக்கு சொல்றது
என்ன இது யோசிக்கிங்க? லைக் போடுறதுக்கு அவ்வளோ இதாக யோசிக்கிங்க, என்னமோ இது பண்ணுற மாதிரி.
அதுக்கு கவனம். நீங்க தப்பான பாதைக்கு போயிடக்கூடாது. மனோரமா எனக்கு சொல்லணுமா? நிச்சயமா நான் உங்களுக்கு
லைக் போட்டு தூங்க தூக்கம் வருது. நமக்கு வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க, மனுஷன் ஆகிடும்.